திண்டுக்கல் அருகே ஏலச்சீட்டு நடத்தி இரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்து உள்ளதாக உரக்கம்பெனி நடத்தி வரும் தொழிலதிபர் குடும்பத்துடன் தலைமறைவு. பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு. திண்டுக்கல் அருகே கன்னிவாடி பகுதியைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் சுப்புலட்சுமி தம்பதியினர் கன்னிவாடி பண்ணப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி எதிரே குடியிருந்து வரும் நிலையில் அப்பகுதியில் உரக்கடை வைத்து தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் ஒரு லட்சம் முதல் இருபது லட்சம் வரை ஏல சீட்டு நடத்துவதாக கன்னிவாடி பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் பணம் வசூல் செய்து வந்த நிலையில் தற்போது ரவிச்சந்திரன் அவரது மனைவி சுப்புலட்சுமி ஆகியோர் வீட்டை காலி செய்துவிட்டு ஏல சீட்டு பணத்துடன் மோசடி செய்துள்ளதாக கூறி கன்னிவாடி பகுதியைச் சேர்ந்த சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். சுமார் இரண்டு கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தங்களது பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என மனுவில் தெரிவித்திருந்தனர்.
இருந்து வர்றோம். பத்து ஐம்பது பேர். கன்னிவேடி பக்கத்தில் பண்ணப்பட்டியில் இருந்த ரவிச்சந்திரனும் சுபலட்சுமி இருவரும் சேர்ந்து கன்னிவேடியில் வந்து உரக்கடை வச்சு நடத்துனாங்க. அவங்ககிட்ட நாங்கள் எங்கள் பகுதியில் இருக்கிற எல்லாருமே ஏலச்சீட்டு நடத்துகிறோம்னு வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயும் போய் கேட்பார். கேட்டதன் பேரில் நாங்கள் பத்தொம்பது பேர் அவரிடம் ஒரு லட்ச ரூபா சீட்டு, ரெண்டு லட்ச ரூபா சீட்டு, அஞ்சு லட்ச ரூபா சீட்டுன்னு அவரவரை சக்திக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சீட்டு போட்டு நடத்தினோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக அவர்கிட்ட நடத்திக்கிட்டு இருந்தோம். அந்த நம்பிக்கையின் பேரில் இப்போ ஏல சீட்டு முடிஞ்சு முடிஞ்சு போய் பணம் கேட்க போனாக்கா இந்தா தரேன் அந்தா தரேன்னாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் பணம் கேட்டவங்களையும் மிரட்டினார். ஒன்று கொலை முயற்சியும் விட்டார். இதுக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் போய் நெருக்கடி எல்லோரும் ஒன்று சேர்ந்து போனதில் இப்போ ஊரை விட்டு வெளியே போயிட்டார். அதனால் எங்களுக்கு நீதி வேணும்னு ஐயாட்ட வந்து நாங்கள் எல்லாருமே வந்து முறையிட வந்திருக்கோம். அதாவது குறைஞ்சபட்சம் எங்களுக்கு தெரிய ஒரு ஒன்றரை கோடி வரும் போல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது பேர் இருக்கோம். எங்களுக்கு தெரிய இன்னும் ஒவ்வொருத்தராக இப்போ இந்த இது இன்னும் வெளியே தெரியாதனால யாரும் வரமாட்றாங்க. இப்போ தெரிய தெரிய ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்ததில் நாங்கள் மொத மொத பத்து பேர் சேர்ந்தோம். இப்போ இந்த ஒரு ரெண்டே நாளில் பார்த்தா இப்போ எங்ககிட்டே ஐம்பது பேர் வந்துட்டாங்க. இன்னும் வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்களும் திட்ட குறைஞ்சபட்சம் நம்ம பகுதியில் ஒரு ரெண்டு கோடி ரூபா சேரும்னு எல்லாரும் சொல்கிறாங்க தோராயமாக.